டைமர் ரெடியா இருக்கு. ஆமா, அப்படி அப்படியா தூக்கு. எப்படி இரு. அப்படியா, நல்ல மெத்தட், நல்ல மெத்தட், நல்ல மெத்தட் தான். தூக்கு. வை வை வை, தூக்கு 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 தூக்கு. தட்டு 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 தட்டு. ஆ, வச்சுக்க, காலை பிடிச்சிக்க. அவரா அவரா, வச்சுக்க வச்சுக்க. தட்டு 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 தட்டு. போடு, கால் பரல் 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 விட்டுறாத. புடிச்சிக்க புடிச்சிக்க. வீர விளையாட்டு. கை தட்டுங்க. தட்டு தட்டு தட்டு. தலையை சுத்தி போட்டு முடியாது. சுத்தி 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 சுத்தி. உலகத்தை சுத்தி என்ன கல்லை சுத்தி சுத்தி. ஒண்ணு ஒண்ணு, தட்டு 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 தட்டு. நீங்க கை தட்டுதான் அங்கங்க அனல் போடுறதும். தூக்கு. ரெண்டு. ஆமா, இந்த உலகமே பார்த்து கரையணும். தூக்கு தூக்கு தட்டு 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 தூக்கு. ஐயா பொறுமையா சுத்து. ஒண்ணு ரெண்டு ரெண்டு தட்டு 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 தட்டு. மூணு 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 மூணு. அனல் பண்றதுக்கு நாலு நாலு தானே? நாலு என்னைக்கு நாலு அஞ்சு அஞ்சு அஞ்சு. என்ன வந்தா பாரு பாரு. அஞ்சு ஆறு ஆறு முறை ஆறு முறை. தட்டு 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 தட்டு. பன்னிரெண்டு பன்னிரெண்டு. ஏ அப்பா ரீடிங். பதிமூணு. ஏ இது கரமண்டு வருது. பதிமூணு பதினாலு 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 பதினாலு. புயல் கரமண்டு ஓடுது. பதினஞ்சு பதினஞ்சு. தட்டு தட்டு தட்டு. பதினஞ்சு பதினஞ்சு. விடாத புடி. பதினஞ்சு பதினாறு பதினாறு. முடியல, நம்மளால முடியல. பதினேழு பதினேழு. விடாத தூக்கு. பதினெட்டு பதினெட்டு. வரலாற்றில் முதல் முறையாக பதினெட்டு. தட்டு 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 தட்டு. இருபது தட்டு தட்டு. இருபது இருபது. என்ன விட்டு தூக்கு. இருபது. பொறுமையா தூக்கு. அதுதான் தெலுங்கானாவில் வெற்றி வாகை சூடிய அக்கா தங்கம் அவர்கள் மண்ணிலே ஆ, இதான் மெத்தட், இதான் மெத்தட். இந்த மெத்தட் தெரிஞ்சா போதும், சுத்திக்கிட்டே இருக்கலாம். ஆ, பையன் வரட்டும். ரெண்டு ரெண்டு ரெண்டு. தங்கம் அவர்கள் ஆடுகளை அப்படி வைப்பாங்க. கை சொல மாதிரி வச்சிருக்கான் பாருங்க. ஆ, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கின்ற இளம் மாணவன். அப்படி அப்படி.
நம்முடைய விழா நிகழ்ச்சிகள் பத்திரிகை நிறுவனங்கள் வருகையாலும் டிவி ரிப்போர்ட்டர்ஸ் வருகையாலும் ஊர் பொதுமக்களின் சிறப்பாக
தற்போது
அருமை அண்ணாச்சி வை. தட்டு தட்டு, நீ தட்டு அவன் வைப்பான், நீ தட்டு அவன் வைப்பான். தட்டு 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 தட்டு, வை வை வை. புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க. அப்படி எனக்கு வருமா? நீ கெட்டிக்க கெட்டிக்க போற பொண்ணுக்கு வருமா? தூக்கு. வை வை வை. தட்டு தட்டு. எத்தனை ஷீல்டு வரும்? ஆமா, இப்படியே உனக்கு ஒரு செலவு உண்டு செம்பளிங்க பக்கத்துல. ஆமா, வை வை. தட்டு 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 தட்டு. ரீடிங் எத்தனை? பதினெட்டு பதினெட்டு தாண்டி போகுது. எக்ஸ்பிரஸ் லைன்ல போகுது. வை. பேர குடிச்சுக்க. தட்டு தட்டு. கை தட்டும். என்ன கை தட்டு திரும்பிப்போம். ஆடு தோலை வச்சுக்க. சுத்து சுத்து சுத்து. வச்சுக்க வச்சுக்க. உனக்கு உனக்கு நாலு வெள்ளை சட்டை சரியான எடுத்து வந்துருவாங்க. ஆனா போறேன். ஆமா, பேட்டி பேட்டி காலேஜ்ல வாத்தியார் அப்படி ரைட்டு. முகேஷ் முகேஷ் எவன் எட்டி பார்த்தான்? ஆடுதான். அப்படி போடு. அவன் அவன் சில்லு கொடுக்க வந்திருக்கான். தூக்கு, உருட்டு உருட்டு உருட்டு. அப்படி உருட்டு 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 உருட்டு. ஒண்ணு ஒண்ணு. ஆமா, தூக்கு தூக்கு. ஒண்ணு. சரி, இந்த பாரு, நீ கேமராலாம் பார்த்து தூக்கு. அப்படி போடு. தெக்க திரும்ப. அப்படி சுத்து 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 சுத்து. அப்படியே சுத்து சுத்து. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு இரண்டு முறை இரண்டு முறை. அப்படியே மூன்று மூன்று முறை மூன்று முறை. சுத்து அப்படி சுத்து. ஆமா, இது ஒரு வாய்ப்பு. ஆமா, நாளைக்கு இங்க பார்த்தா ஒருத்தர் இருக்க மாட்டான். இன்னைக்கு இவ்வளவு கூட்டம், இவ்வளவு ரிப்போர்ட்டர்ஸ், சிறப்பு விருந்தினர்கள்.